மன்காவோட ஸ்டார்டிங்கில் இது எங்களோட ஃபேமிலி போட்டோ. அதில் இருக்கிறவன் வேண்ட சின்ன தம்பி, அவன் பெரிய அண்ணன் அப்படின்ட்டு சொல்கிறா. என் சின்ன தம்பி அப்படி க கூடமாக வருத்தத்துக்கு எல்லா பழியும் அவன் செஞ்சு போட்டு எண்ணெயில் போட்டுருவான் லேடி கமலியா செல்கிறா. அப்போ பார்த்தா அவன் முன்னால் நிற்கிறான். அவன் யோசித்துக்கிட்டு இருக்கா, என்ன காரணம் சொல்லுவான், அவன் ஏன் எனக்கு அடித்தா அப்படின்ட்டு கேட்குறான். அதுக்கு அவள் சொல்கிறா, சாரி தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படி இப்படின்றா. அவன் அப்படியா தெரியாமல் பண்ணிட்டியா அப்படின்ட்டு அவன் யோசித்துப்புட்டு, முட்டாள் சகோதரி சாப்பிடவான்னு கூட்டிகிட்டு போய் அவனுக்கு பின்னால் போகிறா. போய்க்கல யோசித்து பார்க்குறா, நம்ம அடிக்கிறதுக்கு அவன் ஒன்றும் திட்டவும் இல்லை ஒன்றும் செய்யவும் இல்லை, பேசாமல் அமைதியாக இருந்தான் அப்படி யோசித்து பார்த்துட்டு போகிறா. அப்படி போய்க்கல யாரைய பார்த்து அதிர்ச்சி அவரை பார்த்தா முன்னாடி குந்தி டீச்சர். அப்போ அவன் போய்த்து மரியாதை சொல்லி போட்டு குந்துறான் கதிரையில் உணவுன்றதுக்கு. அப்போ அவவும் போகிறா, போய்த்து குந்தி போட்டு அவனை பார்க்குறா. பார்த்துப்புட்டு டியூக்கை பார்க்குறா. டியூக்கை பார்த்தா டியூக் அப்படியே முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்போ அவர் கேட்குறார், டியூக் ஏன் இவ்வளோ லேட்டாக வந்தீங்கண்டு. அதுக்கு அவன் செல்ல வரான். அதை வந்து அப்படின்னு செல்ல வரைக்கும் ஒரு சத்தம் கேட்குது. யாருன்னு பார்த்தா கமலியா. சாரி நான் தான் லேட் ஆகிட்டேன், தூங்கிட்டேன், அதெல்லாம் லேட் ஆகிட்டேன் அப்படி இப்படின்றா. அவன் நீ பேசுறியா அப்படின்னு போட்டு பார்த்துட்டு இருக்கேன். அப்போ மேடி சாப்பாடு கொண்டுட்டு வாரா. அப்போ அந்த சாப்பாடை கமலியா கொடுக்கு சிரிச்சிட்டு கொடுக்குறா. சி கொடுத்துப்புட்டு அங்கே போய்க்கல ஒரு மாதிரி வில்ல சிரிப்பு சிரிச்சிட்டு போகிறா. அப்போ கமலியா அந்த சாப்பாடை பா வெட்டிப்புட்டு அப்பா இதை டேஸ்ட் பண்ணி பாருங்கன்னு அப்பா அப்பாக்காரனுக்கு கொடுத்துட்டா. அதுக்கு அவன் முழிச்சு பார்க்கவும், இந்தாங்க அப்பா சாப்பிட்டு பாருங்க அப்படி இப்படின்றா. அப்பா இவன் முழிச்சுறான், என்ன வேலை பார்க்குறாவோ ஹெரியாவோண்டு. அப்போ அப்பாக்காரன் எடுத்து வாயில் வச்ச போகிறான். வாயில் வச்சுட்டான். வச்சது ஒரு பார்த்தா எவ்வளோ கேவலமாக இருந்துச்சு அப்படின்றான். பிறகு பார்த்தா அவன் யோசிச்சுட்டு இருக்கா, ஏதோ யோசித்து போட்டு நம்மளோட ஆக்டிங்கை காட்ட வேண்டிய நேரம் வந்துட்டுன்னு விடு பிள்ளைத்தனமாக செஞ்சு விடு அப்பா தாங்க அந்த சாப்பாடு நான் சாப்பிட்றேன்றா. அப்போ இவன் யோசிக்கிறான் என்னத்தையும் கொடுத்தா அப்படின்ட்டு. அப்போ அவர் ஒரு மாதிரி முறைச்சி பார்த்துக்கிறார். அப்போ ஓ வில்லத்தனமாக சிரிக்கிறாண்டு. அவன் மெய்டுக்கு அள்ளு விடுது. அங்கே மெய்ட்ஸ் பயத்தில் நடுங்கிக்கிட்டு இருக்கியா. அப்போ ஐயோ தாங்கப்பா அந்த சாப்பாடை நான் சாப்பிட்றேன், எப்போ நான் தான் தின்றேன்றா. அப்போ மெய்டு அள்ளு விட்டுட்டு மெயிலுக்கு. அப்போ ஓ வில்லத்தனமாக சிரிக்கிறா. வில்லத்தனமாக சிரிச்சா அப்போ ஒரு கிழமை புற காட்டுறாங்க. அவ யோசிச்சுட்டு இருக்கியா, பயந்துட்டா, நான் இன்னும் இந்த உடம்பு விட்டு போகலையா, இன்னும் இந்த உடம்புல நான் இருக்கேன் அப்படி யோசிச்சுக்கலாம். அங்கே ஒரு மெய்டு வரா, நான் அவங்களோட அப்பாவோட பர்சனல் மெய்டு அப்படின்ட்டுட்டு வரா. அப்போ அவ சிரிச்சுக்கிட்டே சொல்கிறா, உங்களோட சாப்பாடை அப்படி செஞ்சதுக்காக அந்த மெய்டெல்லாம் ஹெட் பட்லர் வேலையை விட்டு தூக்கிட்டார் அப்படின்ற. அப்போ அவங்களாம் அழுதுட்டு போனாங்கன்னு சொல்லுவாங்க. அவ சிரிக்கிறா. சிரிச்சுப்புட்டு கோவத்தோட பார்க்குறா. அங்கே ஒருத்தன் வாரான் சாப்பாடு கொண்டு கொடு. அப்போ அவனுக்கு பக்கத்தில் ஒரு கோஸ்ட் சாப்பாடு செய்கிற ஆள் ஒரு ஆள் இருக்கார். அப்போ அவள் பார்த்துப்புட்டு பார்க்காதமே இருக்கா. அப்போ அவன் யோசிக்கிறான். அப்போ கோ கோஸ்ட் கத்துறாரு, இவன் என்ன ஒழுங்கா சாப்பாடு செய்கிறாங்களா அப்படி இப்படின்னு. நான் பார்க்கலையே கோஸ்ட்டே அப்படின்ட்டு இருக்கா. அப்போ கட் பண்ணால் ஒரு அகாடமியை காட்டுறாங்க. அங்கே ரெண்டு பேர் காய்ச்சிட்டு போகிறாங்க.
இல்லாடி கமலியா அப்படி இப்படி அவளை பற்றி அப்படி கேவலமாக அப்படி காய்ச்சிட்டு போகிறான். அவனும் சிரிச்சிட்டு அங்கே பின்னால் வரேன் கேட்டுட்டு வரான் கருப்பு முடி. அப்போவே ஷாக்காயிட்டான். பார்த்துப்புட்டு அவன் கேட்குறான் என்ன ஆச்சுன்னு. வாடா வாடா இந்த இடத்த விட்டு ஓடுவோம் வாடா வாடான்னு கூட்டிகிட்டு போயிருந்தான். அவன் யாருன்னு பார்த்தா அங்கே ஒருத்தன் நிற்கிறான். அவன் திரும்பி பார்க்குறான். அப்போ அவன்ற பேரை சொல்கிறாங்க அரிசின் செப்ரேர் அப்படின்ட்டு. அப்போ அதோட அந்த எபிசோட் முடி.